கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு வேக வச்சுக்கலாம் வாங்க. இந்த கருணைக்கிழங்கு புளிக்குழம்புக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, புளி ஊற போட்டிருக்கோம். கடுகு போட்டு எண்ணெய் ஊற்றின அப்புறம் கடுகு போட்ட அப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாம், உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். பொரிஞ்சப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். உரிச்ச பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்ட அப்புறம் இப்போ நல்லா வதங்கணும். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்ட அப்புறம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மேஷ் ஆகட்டும். வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், பிற மிளகாய்த்தூள், மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கியாச்சு. இந்த புளி தண்ணி மிளகாய்த்தூள் கரைச்சி வச்சுட்டு ஊற்றிக்கலாம். மிளகாய்த்தூள், புளி, உப்பு எல்லாம் வச்சுருக்கோம், அதை ஊற்றிடலாம் அந்த தண்ணியை. கருணைக்கிழங்கு உரிச்சாச்சு. இப்போ குழம்பு குழம்பு கொதிக்குது, நல்லா கொதிக்கட்டும். கட் பண்ணி வச்சாச்சு. கட் பண்ணி வச்ச கருணைக்கிழங்கு இதில் போட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக புளிக்குழம்பு, கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு அட்டகாசமாக இருக்கும். இப்போ தாளிப்புக்கு வடகம் போட்டுக்கலாம். எனக்கு வடகம் போட்டு தாளிச்சா ரொம்ப பிடிக்கும். இதில் ஊற்றிடலாம். போட்டு தாளிச்சாச்சு. கருணைக்கிழங்கு புளிக்குழம்புக்கு வடகம் போட்டு தாளிச்சா அம்மா அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வடம் இருந்தால் தாளிச்சிக்கிங்க. அவ்வளோதான். இப்போ எங்கிட்ட கொத்தமல்லி இல்லை, மல்லி இல்லை, மல்லி இலை இல்லை, அதனால் இல்லைனாலும் சூப்பராக தான் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay friends, okay bye.